ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே எமோஷனலான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். தாத்தா பாட்டிக்கிட்ட காவேரி வீட்டில் நடந்த பிரச்சனையெல்லாம் சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாட்டி வந்து நான் வேணா போய் அவங்க வீட்டில் பேசிட்டு வரட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பெரியவங்களுடைய அந்த பிரச்சனைக்காக சின்னவங்களை பிரித்து வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் தாத்தாவும் ஆதங்கப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜய் அங்கே வராங்க. தாத்தா நீங்கள் அங்கே போய் பேசும்போது காவேரி என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க அழுதுகிட்டே தான் இருந்தாங்க, ஒன்றுமே பேச முடியாமல் இருந்தாங்கன்னு சொல்லும்போது இப்போ விஜய் சமாதானம் ஆயிட்டாங்க. ஆக மொத்தத்தில் காவேரி வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எனக்கு அது போதும், கண்டிப்பாக காவேரி என்னை தேடி வந்துடுவாங்க, யாரும் அங்கே போவேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இவரும் ரொம்ப எமோஷனலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத மென்டல் ராகினி நல்லா ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி அவங்க வருவாங்க, நான் எப்படி விட்டுருவேன்னு சொல்லி வழக்கம் போல் விஷம் கக்கிற மாதிரி பேசுகிறாங்க. இந்த விஷயத்தை உடனே அவங்க அப்பா கிட்ட சொல்லணும்னு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. காரில் பார்த்தா பசுபதி வராங்க, பின்னாடி அன்பரசு உட்காந்துருக்காங்க. அவங்க எங்கே வீடு காலி பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லி நான் இன்னும் அவங்கள தேடி போய் டார்ச்சர் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. நான் சொல்லிடுறேன்ப்பான்னு சொல்லிட்டு ராகினியும் சொல்லிடுறாங்க. அடுத்து காவேரி வீட்டில் எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம உடனே இந்த ஊரை விட்டு நம்ம கொடைக்கானல் போயிடணும் அப்படிங்கிற மாதிரி சாரதா, அதாவது காவேரியோட அம்மா முடிவு எடுக்கிறாங்க. அது வேணாம் அப்படின்னு சொல்லி கங்கா, யமுனா, குமரன் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரியும் சொல்கிறாங்க. இடையில பார்த்தா ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது சரி இங்கேயே வேறு வீடு பிடிச்சி அங்கே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. இந்த விஷயத்த காவேரி கங்கா கிட்டே வந்து ரொம்பவுமே அழுது புலம்பி சொல்கிறாங்க, நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. கங்கா சரி நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ கங்கா போனதுக்கப்புறம் காவேரி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அங்கே திரும்பி பார்த்தோம்னா விஜய் மாடியில் நிற்கிறாரு. அங்கே விஜய் அழுகுறாரு, இங்கே காவேரி அழுகுறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் இந்த ஒரு மூமெண்ட்டை பார்க்கும்போதே நமக்கு ரொம்பவுமே நல்லா சந்தோஷமாக தான் இருக்குது. சீக்கிரமாக இவங்க ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு. ஆக மொத்தத்தில் சுற்றி இருக்கவங்களோட பிரச்சனைக்காக தான் விஜய் காவேரி பிரிஞ்சிருக்காங்க. இவங்களுக்குள்ளார எந்த சண்டையும் எதுவுமே கிடையாது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காவேரி வந்து கங்கா ரொம்ப கோவப்பட்டு பேசி உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. விஜய் வந்து அப்படியே அழுதுகிட்டே அந்த மொட்டை மாடியில் அப்படியே நின்றுட்டு இருக்காரு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா நிவின் ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. இந்த மென்டல் வெச பாட்டல் யமுனா வந்து மறுபடியும் நிவின்ட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நிவின் முறைச்சிக்கிட்டே இருந்து எந்திரிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடந்துருன்னு தான் நான் அதெல்லாம் மூடி மறைச்சி வச்சிருந்தேன், அவசரப்பட்டு போய் எல்லாத்தையும் சொல்லிட்டே அப்படிங்கிறதுக்கு தான் நான் முறைச்சிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னார். இடையில ஒரு வார்த்தை நான் சொல்லிடுறேன், நிவின் வந்து முறைச்சிக்கிட்டு இருந்துடக்கூடாது, போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துருக்கணும் இந்த மாதிரி அவசர கொடுக்கைங்கெல்லாம் வச்சுக்கிட்டு. ஏன்னா இப்போ நிவின் சொன்னதை வந்து யமுனா போய் அங்கே அவசர அவசரமாக சொன்னதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் யமுனா இருந்துக்கிட்டு நிவின்ட்டு அவங்க எங்கள் அம்மாலாம் இங்கே வந்து இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது நிவின் இருந்து அதெல்லாம் வேணாம், இங்கே வந்து இருந்தால் இன்னும் பிரச்சனை ஆகிடும், இங்கேயே அதாவது சென்னையிலே இருக்கிறதுக்கு வேறு வீடு பார்த்து அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லி சமாதானப்படுத்துறாரு. ரொம்ப நேரம் நிவின் பேசுகிறாரு, மென்டல் யமுனாவும் ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. இருந்தாலும் நிவின் இன்னைக்கு ரெண்டு சாத்து சாத்தி இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் விஜய் காவேரி அவங்க ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிறவங்க தான், நீங்கள் தான் எல்லாம் அவசரப்பட்டுட்டீங்கிற விஷயத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.